இப்போ இருக்க பல குழந்தைங்க அவங்க தாத்தாவை கூட பார்த்ததில்ல. குறிப்பா பல பேருக்கு நம்ம தாத்தாவோட அப்பா பேரு கூட தெரியாது. அப்படி இருக்கிற இந்த காலத்துல 8 தலைமுறையினரை அடையாளம் கண்டுபிடிச்சு சொந்தங்கள் கூட கைகோர்த்து ஒரு பிரம்மாண்டமான குடும்ப விழாவை கோவையில நடத்திருக்காங்க. 1869 காலகட்டத்துல covai கஞ்சப்பள்ளி கிராமத்துல வாழ்ந்தவங்க கருப்பண்ண நாடார் குப்பாயி அம்மாள் தம்பதி. இவங்களோட தலைமுறையினர் ஒன்று சேர்ந்து கோவையில விழா நடத்தி இருக்காங்க. இந்த வம்சாவளியைச் சேர்ந்த 3வது தலைமுறையிலிருந்து இப்போ 8வது தலைமுறையினர் வர சுமார் 350 பேர் விழாவில் கலந்திருக்காங்க. நிகழ்ச்சியில பல்வேறு போட்டி நடத்தினாங்க. இன்னாருக்கு இன்னார் என்ன உறவுன்னு கேள்வி பதில் போட்டியும் கலகலப்பா நடந்துச்சு.
கொள்ளு தாத்தா. யாருக்கும் தெரியுமா? தாத்தா கரெக்ட்.
கஞ்சப்பள்ளி நாடார் பரம்பரையில் உங்களின் உறவு முறையை கூறவும்.
எனக்கு மச்சான் ஆகுது.
நீங்கள் யாருடைய வழித்தோன்றல்?
இதெல்லாம் ஏன்டா கண்டுபிடிச்சோம்? பெரிய பேர் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. பெரிய பேர்ல சொல்லக்கூடாது. அது அண்ணன் இருக்கிற அப்படி அண்ணன் சொல்லுவாங்க.
நீங்கள் உங்களுடைய பரம்பரை என்ன? யாருடைய வழித்தோன்றல்?
என்ன வாங்கிட்டு
அப்பத்தாவின் பெயர், அப்பாவின் பெயர், நீங்கள் எத்தனாவது தலைமுறை?
மூணு யாரும் சொல்லி கொடுத்தாங்க? யாருமே தெரியாது. அதான் சொன்னாங்க அப்பா காளிதாசன்.
எனக்கு சித்தி முறை வேணும். எப்படி கண்டுபிடிச்சேன்னா, காலையில இல்லைங்க சார் அந்த ட்ரெஸ்ஸு கூட வச்சு சொல்றேன். அவங்களோட பேத்தி. அம்மா பேரு வந்து சாந்தா. சின்ன வயசுல இறந்துட்டதுனால எனக்கு இந்த ஃபேமிலியோட இதெல்லாம் தெரியாது, இந்த பரம்பரையெல்லாம். பட் இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இதுல வந்து என்னுடைய அக்காவோட பேரை வந்து 5வது தலைமுறை எங்க அம்மாயி பார்த்துட்டு போயிருக்கிறாங்கிறது எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. அதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு வந்து.
நான் இந்த Function எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு, எதுக்காக நான் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சப்பள்ளி குடும்ப விழா அப்படிங்கிறத வந்து நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நானும் என்னோட பெரியப்பா முருகேஷ் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறோம். எங்கள் தாத்தாவோட கொள்ளு தாத்தா பார்த்தீங்கன்னா 1869 வாழ்ந்திருக்காங்க. கஞ்சப்பள்ளி அப்படிங்கிற ஊர்லேருந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. ஸோ நான் வந்து நான் வந்து அஞ்சாவது தலைமுறையான பொண்ணு. இந்த விழாக்கு வந்து மூணாவது தலைமுறையில் இருந்து எட்டாவது தலைமுறை வரைக்கும் நாங்கள் கூப்பிட்ருக்கோம். 400 பேர் பக்கம், கிட்டத்தட்ட 400 பேர் பக்கம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. எல்லாத்தையும் இன்வைட் பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கேன் இந்த ஃபங்க்ஷனுக்காக. இன்னும் சில பேர் வந்து லண்டன்லேருந்து வந்திருக்காங்க, துபாயிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து இந்த ஈவெண்ட்டை கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எந்த ஒரு பொருட்செலவையும் பார்க்காம எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து பங்கு பெறணும் அப்படின்னு நாங்கள் இன்வைட் பண்ணனதை வச்சு வந்திருக்காங்க. இந்த புக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த புக்கில் வந்து மூணு, அதான் சொன்ன முதலே கற்பனை நாடார் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலியில் இருந்து கடைசி கடைக்குட்டி வரைக்கும் உள்ள பேர் கிட்டத்தட்ட 352 பேரோட பேரும் இதில் போட்டு அவங்க எப்படி அவங்களுக்கு வந்தாங்க, எங்கெல்லாம் வந்து இருந்து வந்தாங்க அப்படிங்கிற முதல் கொண்டு நாங்கள் இதில் வந்து புக்காக போட்டிருக்கோம். ஸோ எங்களுக்கு அடுத்த வர சந்தைகள் சின்ன குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படிங்கிறதுக்காக போகக்கூடாது, எங்களோட family ஹிஸ்ட்ரி போகக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் ஃபேமிலியை பற்றி எல்லா அவங்க தாத்தா, எங்கள் கொள்ளு தாத்தாலாம் எந்த ஊர், கஞ்சப்பள்ளியிலேருந்து வந்து எப்படி கோயம்புத்தூர் வந்தாங்க, எப்படி மேட்டுப்பாளையம் போனாங்க அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாமே நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும், எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, என்ன மாதிரியான உறவுகள் அப்படிங்கிற எல்லாத்த பற்றியும் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எங்கள் பெரியப்பா முருகேஷ் அவர் வந்து புக்காக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நிறைவேற்றியிருக்கோம். இப்போது கல்யாணத்துக்கு நம்ம கூப்பிட்றோன்னு வைங்களேன், ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக நம்ம போய் வெத்தலை பாக்க வச்சு பழம் வச்சு பத்திரிக்கை வச்சு அழைச்சா மட்டும்தான் வந்து வருவாங்க. பட் நாங்கள் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மூத்தவங்களை மட்டும்தான் நாங்கள் நேரில் போய் சில பேர்த்த கூப்பிட்டோம். இதை எல்லாத்தையும் ஃபோன், வாட்ஸ்அப் கால்ஸு இதில் தான் பண்ணணும். இப்போ அவங்க சொல்ல சொல்ல எனக்கு இந்த ஈவெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு எக்ஸைட்டடாக இருந்தாங்க எல்லாருமே. ஸோ ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணணும், அதில் எல்லாரும் ஜாயின் ஆனாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க சொந்தக்காரங்க, விட்டு போனவங்க இல்லாமல் எல்லாரும் வரணும் அப்படிங்கிறக்காக அவங்களே வந்து நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம், எங்கள் பசங்களை நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம், எங்கள் பேத்தியை நாங்கள் கூப்பிட்டுக்கிறோன்னு அவங்களே வந்து முன்னாடி வரும்போது எங்களுக்கு இன்னும் வந்து ஹாப்பியாகவும் இருந்துச்சு. சண்டை சச்சரவு பிரச்சனைன்னு எல்லா குடும்பத்துலேயும் இருக்குது. அதை மேலும் மேலும் வளர்த்தாம நம்ம அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணுமோ அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு இதையை வச்சுக்கிட்டு சந்தோஷம், நம்ம குடும்பம், நம்ம சொந்த பந்தம் தான் நம்மளுக்கு என்றைக்கும் முன்னாடி வந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதுக்காக போகணும்.
விழாவோட முக்கிய நிகழ்ச்சியா கருப்பண்ண நாடார்ல ஆரம்பிச்சு இப்ப இருக்கிற கடைக்குட்டி வரைக்கும் எல்லாரோட பேரு, ஊரு, உறவு முறையை குறிப்பிட்ட ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க.
கஞ்சப்பள்ளி நாடார் குடும்ப விழான்னு சொல்லிட்டு இங்கே வந்து பெருசாக நடத்துகிறாங்க. இங்கே ஆக்சுவலி ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன்லேருந்து செவன்த் generation வரைக்கும் இருக்க பீப்புள்ஸை வந்து கௌரவிக்கிற விதமாக வந்து இங்கே வந்து இந்த Family Function நடத்துகிறாங்க. இங்கே ப்ரெசென்ட்டில் வந்து ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன்லேருந்து செவன்த் generation பீப்புள் வரைக்கும் இங்கே இருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து ஒரு சிக்ஸ்த் generation பீப்புள் மாதிரி வருவேன். இந்த மாதிரி குடும்ப விழாங்கிறது வந்து இப்போ வந்து பெருசாக யாரும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. எங்கள் ஃபேமிலியில் வந்து இப்போ வந்து இது செகண்ட் டைமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த ஃபங்க்ஷனை வந்து. லாஸ்ட் டைம் செலிப்ரேட் பண்ணுறப்போ இங்கே பெருசாக இவ்வளோ க்ரௌடெல்லாம் இல்லை, பெருசாக என் பெரியம்மா பெரியப்பா அந்த லெவலில் தான் இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த டைம் வந்து எல்லோரும் தாத்தா பாட்டியிலேருந்து சின்ன கை குழந்தை வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. விழாவை சிறப்பிக்கிற விதமாக நாங்கள் வந்து இந்த புக்ஸ் வந்து வெளியிட்டிருக்கோம். எங்களோட தாத்தா பாட்டியிலேருந்து அவங்களோட தாத்தா பாட்டியிலேருந்து எல்லாருமே வந்து அவங்களோட generation வந்து அதுக்கப்புறம் யார் பொண்ணு பையன் அந்த மாதிரி generation யாரெல்லாம் வந்து அவங்கவுங்க family முறைங்கிறதெல்லாம் சொல்லி, இதுக்கப்புறம் எனக்கு கூட வந்து யாரும் பெருசாக இந்த மாதிரி இவங்க தான் தாத்தா இவங்க தான் பாட்டிங்கிறதெல்லாம் தெரியாது. இந்த புக்ஸ் எல்லாம் திரும்பி ரீகால் பண்ணுறப்போ ஓகே இவங்க தான் என் தாத்தா இவங்க தான் என் பாட்டிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஐடியா கிடச்சிருக்கு. எனக்கு இதுக்கு முன்னாடி யார் பெரியம்மா பெரியப்பாங்கிறதெல்லாம் எனக்கு பெருசாக யாருக்கும் தெரியாது. இந்த இருக்க ஜென்ரேஷனில் எல்லாருமே வந்து அம்மா அப்பா குழந்தைங்க அப்படிங்கிற விதமாக தான் இருக்காங்க. ஆனால் வந்து இது மாதிரி விழாக்கள்லாம் இனிமேல் நடந்தால் தான் வந்து ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து ப்ரீவியஸ் அவங்களோட ஆன்சிஸ்டர்ஸ் யார், அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க எங்கெல்லாம் இருக்காங்கங்கிறதெல்லாம் தெரிய வரும்.
வாழையடி வாழையா தழைச்சு தலைமுறைகள் போனாலும் உறவுகள் பயணித்த தடம் தான் நம்ம அடையாளம். தனித்தனியா பிரிஞ்சு வாழற இந்த காலத்துல 8 தலைமுறைகளை தேடி கண்டுபிடிச்சு அதை வருங்கால சந்ததியினருக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிற கருப்பண்ண நாடார் குடும்பத்துக்கு பலரும் சபாஷ் போட்டாங்க.